சென்னையில் ஆசிரியை வகுப்புக்குள்ளேயே கத்தியால் குத்திக் கொன்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சிறார் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சென்னை பாரிமுனை தனியார் பள்ளி ஒன்றில் ஆசிரியர் உமா மகேஸ்வரி என்பவர் வகுப்புக்குள் வைத்து மாணவர் ஒருவரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஆசிரியரை கொலை செய்த மாணவர் கைது செய்யப்பட்டு சிறார் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டார். இது தொடர்பான வழக்கு விசாரணை சென்னை சிறார் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் ஆசிரியர் உமா மகேஸ்வரியை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்த ஒன்பதாம் வகுப்பு மாணவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பு வழங்கினார்.
இந்த மாதிரி நிலைமை எந்த டீச்சர்ஸ்க்கும் வரக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸால். இது வந்து ஒரு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு ஜெனரேஷனுக்கு ஒரு லெசனாக இருக்கணும். அது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது சார். அது வந்து பேரண்ட்ஸ் சைட்லேயும் இருக்குது, குழந்தைங்க சைட்லேயும் இருக்குது. அந்த பனிஷ்மெண்ட் தேவை தான், மனமாற்றத்துக்கு தான் அந்த பனிஷ்மெண்ட் இருக்கணும்.
திங் அவனுக்கு ரெண்டு வருஷம் கிடைக்குதோ, ஒரு வருஷம் கிடைக்குதோ, நாலு வருஷம் கிடைக்குதோ, that is not my intention. He should all he should feel and he should change his, I mean, uh, attitude. He should uh, he should change his uh, life. அவன் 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 ஃபீல் பண்ணி அவன் அவனே அந்த பையனே வந்து தெரிஞ்சதான் உண்டு. Nothing else to say on this. I'm not punish பண்ணுன்றது my it is not my intention.